ஏ தம்பி, தம்பி பின்னாடி நிற்கிறியா முன்னாடி நிற்கிறியாப்பா? 1 லிட்டர் பால் வேணும்.
ஏக்கா, பால் 2-3 நாள் உண்டு கறக்கலக்கா.
என்ன தம்பி சொல்ற, பால் கறக்கலையா? என்னாச்சுப்பா?
ஏக்கா, அடிக்கடி இந்த பசுவுக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் வந்து தாக்குதலை ஏற்படுத்திட்டே இருக்கு. இப்போ நான் 2-3 நாள் கொண்டே பால் கறக்க முடியாமல் இருக்கு. பொதுவாக பார்க்கும்போது மழையும் பெய்யுது, வெளியில் கட்ட முடியல. கொட்டகையில் வந்து கெட்டி போட்டு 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 அதிலே வந்து அந்த வேஸ்ட்டு பட்டு என்ன நோயின்னு தெரியலக்கா. அதான் வந்து பாலும் விடலை, கறக்கவும் இல்லை. அதான் என்ன பண்ண யாது பண்ணன்னு தெரியாமல் இருக்கேன்.
என்ன தம்பி சொல்ற நீ? 2-3 நாளா கறக்கலன்னு சொல்ற. இப்படி கறக்காம இருந்தா உனக்கு வந்து வருமான வாய்ப்பு கம்மியா இல்லப்பா ஆகும். மாட்டுக்கு சில பல நோய்கள் வருது, அதை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற. கால்நடை மருத்துவர் இங்கேருந்து ஒரு 10 தெரு தள்ளி தான் நீ இருக்காரு. நீ போய் அவரை ஒன்று போய் பார்த்துருக்கலாம்லப்பா.
அதுக்கு தான்க்கா போகிறதுக்கு தான் நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். நேத்தைக்கு போனோம், கால்நடை மருத்துவர் இல்லை, திரும்பி வந்தேன். இனி போகிறதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது கால்நடை மருத்துவமனை மருத்துவரை தெரியுமாக்கா?
தம்பி ஆமாப்பா, எனக்கு தெரிஞ்ச ஒரு கால்நடை மருத்துவர் இருக்காங்க. அவங்க யாருன்னா காரவிளையை சேர்ந்த பி நந்தாதேவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. நல்ல நேரத்துல தான் தம்பி இன்னைக்கு சந்திச்சிருக்கேன். இன்னைக்கு இரவு நமது குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவங்க கால்நடைகளை தாக்கக்கூடிய நோய்களும் அதை பராமரிக்கக்கூடிய அந்த முறைகளையும் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்கப்பா. நீ முதல்ல அவங்களுடைய பேச்சை கேளு. அதுக்கு பிறகு தேவைப்பட்ட நாம அந்த கால்நடை மருத்துவரையே நம்ம நேரடியா போய் அவங்க கிட்டே சில ஆலோசனைகள் கேட்கலாம்ப்பா.
கண்டிப்பாக நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்குறேன்க்கா. கேட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம கால்நடை மருத்துவரை வந்து நம்ம நேரில் போய் சந்திக்கலாம்.
சரி தம்பி. வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க மேம், இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
மேடம், நான் சுசீந்திரம் கால்நடை மருந்தகத்தில் கால்நடை உதவி மருத்துவராக பணிபுரிகிறேன். என்னுடைய பெயர் டாக்டர் ப நந்தா தேவி.
நீங்க எத்தனை வருடமா அங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே சுமார் 8 வருடங்களாக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி எங்க மேம் நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
இதற்கு முன்னால் நடமாடும் கால்நடை மருந்தக பிரிவு நாகர்கோயிலில் 1.25 வருடங்கள் கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதற்கு பிறகு எறும்புக்காடு கால்நடை மருந்தகத்தில் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
பொதுவாகவே இந்த கால்நடைகளுக்கு என்னென்ன மாதிரியான நோய் தாக்குதல் இருக்கும் அதை பற்றி சொல்லுங்க மேம்.
கால்நடைகளுக்கு பொதுவாக வைரஸ் நோய்கள், வைரஸ்ங்கிற நச்சுயிரியினால ஏற்படுற நோய்கள் வரும், பாக்டீரியாங்கிற நுண்ணுயிரினால ஏற்படக்கூடிய நோய்கள் வரலாம். அதுல நம்ம முதலாவதா கால் நோய், வாய் நோய் அப்படின்னு சொல்லி ஒரு நோய் இருக்கு. இதை கோமாரி நோயின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா கால்நடைகள்ல பொருளாதார இழப்பை ஏற்படுத்துது. இது எப்படின்னா, இது வைரஸ்ங்கிற நுண்ணுயிரி நச்சுயிரினால உருவாகுது. இந்த நோய் கால்நடைகளை தாக்கும் போது அதோடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா, அதோடைய மூக்குல, வாய்ப்பகுதிகள்ல, குளம்புகள்ல, மடியில, காம்புல புண்கள் ஏற்படும். பிறகு அதிக காய்ச்சல் இருக்கும், வாயிலிருந்து உமிழ்நீர் வடிஞ்சுகிட்டு இருக்கும், ஆகாரம் சாப்பிடாது, அதாவது பால் உற்பத்தி குறைஞ்சிரும். பிறகு இந்த நோய் தாக்குன பசுக்கள்கிட்ட இருந்து பால் குடிக்கிற கன்றுக்குட்டிகள் இறந்து போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. அதே போல வேலைத்திறன், இப்ப வந்து காளை மாடுகள், உழவு மாடுகள் அதுலலாம் பாத்தீங்கன்னா அதோட வேலைத்திறன் குறைஞ்சு போயிடும். அப்புறம் வந்து இதற்கு வந்து தடுக்கிறதுக்கு தடுப்பூசி போடப்படுகிறது. வருடம் 2 முறை கால்நடை பராமரிப்பு துறை மூலமாக மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல பொதுவாக, அதாவது 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த தடுப்பூசி போடப்படுகிறது. இந்த தடுப்பூசி வந்து 4 மாதங்களுக்கு மேல் வயதுள்ள கன்றுக்குட்டிகள்ல இருந்து பெரிய அனைத்து பசு மற்றும் எருமை இனங்களுக்கு போட்டுக்கொள்ளலாம்.
இந்த கால்நடைக்கு அந்த நோய் வந்தா அது வந்து மற்ற கால்நடைகளுக்கு அது எப்படி பரவுது, அதை பற்றி சொல்லுங்க.
இந்த நோய் வந்து நேரடி தொடர்பு மூலமாகவும் பரவுகிறது. பிறகு இன்டைரக்டா மறைமுகமாக காற்று மூலமாகவும் பரவுகிறது. இப்ப நேரடி தொடர்புன்னு பார்த்தா பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் இருந்து வடியக்கூடிய அந்த உமிழ்நீர், அந்த புண்களில் இருந்து வரக்கூடிய அந்த அசடுகள், அதன் மூலமாகவும் பரவுகிறது. பிறகு அது அந்த கால்நடைகளை பராமரிக்கிற மனிதர்கள், அந்த மனிதர்களிடம் இருந்து அந்த மனிதர்கள் வேற ஒரு கால்நடைகளை கையாளும் போது அவர்களிடமிருந்து பரவுகிறது. பிறகு அதனுடைய அந்த உமிழ்நீர் வந்து காற்றில் கலந்து, இந்த ஃபோமைட்ஸ் சொல்லுவாங்க, அதன் மூலமா அந்த காற்றில் கலந்து அந்த துகள்கள் மூலமாகவும் இன்டைரக்டாக மறைமுகமாக பரவுகிறது. பிறகு ஈக்கள், கொசுக்கள் மூலமாகவும் பரவுகிறது.
இதை தவிர வேற என்னென்ன மாதிரியான நோய் தாக்குதல் வந்து கால்நடைகளுக்கு வரலாம்?
புரூசல்லோசிஸ், அதாவது கருச்சிதைவு நோய் அப்படின்னு சொல்லி ஒரு நோய் இருக்கு. இந்த நோய் வந்து பசுக்கள் மற்றும் எருமைகள்ல தாக்கி கருச்சிதைவை, அபார்ஷனை உண்டு பண்ணக்கூடிய நோயாக இருக்கிறது. இதற்கும் வந்து நம்மளுடைய கால்நடை பராமரிப்பு துறை மூலமாக தடுப்பூசி போடப்படுகிறது. இந்த தடுப்பூசி வந்து 4 முதல் 8 வயது வரை உடைய கிடாரி கன்றுகளுக்கு போடப்படுகிறது. கிடாரி கன்றுகளுக்கு நமக்கு தடுப்பூசி போடுவதன் மூலம் பிற்காலத்தில் அந்த கிடாரிகள் வளர்ந்து பசுக்களாகும் போது இந்த நோய் வந்து வராமல் தடுக்க முடியும். இது வந்து அதனுடைய ஆயுட்காலத்தில் ஒரு முறை போட்டால் போதும், ஆயுட்காலம் வரைக்கும் அதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். தோல் கழலை நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்கு. இதை வந்து பெரியம்மை நோயினும் சொல்றாங்க. இதுவும் வந்து ஒரு வைரஸ் நச்சுயிரியினால உருவாகக்கூடிய நோய். இந்த நோயில கால்நடைகளோட உடம்புல வந்து கட்டிகள் சிறிதாக முதல் பெரிது வரை தோன்றும். பிறகு அங்கங்கே அந்த நிணநீர் முடிச்சுகள் இருக்கிற இடங்கள்ல வீக்கம் இருக்கும். பிறகு அந்த வீக்கங்கள் இருக்கிறதுனால கால் நொன்றதுக்கு சான்ஸ் இருக்கு. பிறகு காய்ச்சல் இருக்கும், வாயிலிருந்து உமிழ்நீர் வடிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஆகாரங்கள் சாப்பிடாம இருக்கும், இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். இதனால் பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. அதுதான் நச்சுயிரியினால உருவானாலும் அதற்கு பிறகு செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியா தொற்று ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மாதிரி பாக்டீரியா தொற்று மூலமா நோய்கள் அதிகமானால் நமக்கு நுரையீரல் அழற்சி நோய் அந்த மாதிரி எல்லாம் வந்து கால்நடைகள் இறந்து போக கூட சான்ஸ் இருக்கிறது. இந்த நோய்க்கும் தடுப்பூசி உள்ளது. கால்நடை பராமரிப்பு துறை மூலம் வருடத்திற்கு ஒரு முறை தடுப்பூசி போடப்படுகிறது.
இப்போ நீங்கள் வந்து சில நோய் தாக்குதல் வந்து கால்நடைகளுக்கு வரும்னு சொன்னீங்க. இந்த நோய்கள் வந்தால் நம்ம வரதுக்கு முன்னாடி இந்த நோய்களுக்கு வந்து நம்ம என்னென்ன தடுப்பு நடவடிக்கை எடுக்கலாம், அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
அதாவது நோய்கள் வர்றதுக்கு முன்னால நம்ம செய்யக்கூடிய தடுப்பு நடவடிக்கைனா என்னன்னா, அந்தந்த தடுப்பூசிகளை அந்தந்த நேரங்கள்ல முறையாக நம்ம போட்டுக்கிடணும். அது கால்நடைத்துறை மூலமாவே போடுறாங்க, வீடு வீடாகவே வந்து முறையாக அனௌன்ஸ் பண்ணி போடுறாங்க. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிடணும். அதற்கு பிறகு நம்ம வந்து என்னன்னா தொழுவத்தை சுத்தமாக பராமரிக்க வேண்டும். கொட்டகையையும் தொழுவத்தையும். பிறகு உண்ணிகளை கட்டுப்படுத்த வேண்டும். பிறகு வந்து ஈக்கள் கொசுக்களை கட்டுப்படுத்த வேண்டும். இதுதான் வந்து நம்ம நோய் வர்றதுக்கு முன்னால வந்து ஜென்ரலாக நம்ம தினமும் கடைபிடிக்க வேண்டிய இதுகள் வந்து தடுப்பு நடவடிக்கைகள் இதுதான்.
தடுப்பு நடவடிக்கை.
பிறகு நோய் வந்த பிறகு நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த நோயுற்ற கால்நடைகளை தனிமைப்படுத்திடணும். தனிமைப்படுத்திட்டு சில நோய்கள்ல அந்த வெளியில புண்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து தோல் கழலை நோயிலெல்லாம் வந்து வெளியில புண்கள் இருக்கும். அந்த புண்கள்ல நம்ம சில மருந்துகள் போடலாம். என்னன்னா, ஒரு கைப்பிடி குப்பை மேனி இலை, ஒரு கைப்பிடி மருதாணி இலை, ஒரு கைப்பிடி வேப்பிலை, பிறகு சிறிது மஞ்சள் தூள், பிறகு கற்பூரம் சூடம், இந்த இலைகளை வந்து நம்ம அரைச்சி கட்டியாக்கி மஞ்சள் தூள் சேர்த்து சூடமும் சேர்த்து தேங்காய் எண்ணெய் 500 மில்லி தேங்காய் எண்ணெய் நம்ம எடுத்து அதுல வந்து இந்த கலவையை போட்டு காய்ச்சி வைத்துக் கொள்ளலாம். வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம அந்த மேல புண்கள் மேல தடவுனால் அந்த புண்கள் விரைவாக குணமாயிடும். அதற்கு பிறகு அதுல வந்து சப்போஸ் சில புண்கள்ல வந்து புழுக்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. அப்படி புழுக்கள் வந்தது அப்படின்னா சீத்தாப்பழ மர இலைகளை வந்து அரைத்து அதற்கு மேலே தடவலாம். சூடமும் நம்ம வந்து பொடிச்சு அந்த புண்கள் மேல வைக்கலாம். வச்சா அந்த புழுக்கள் வந்து இறந்து விடும். இறந்த பிறகு அதற்கு மேல் நம்ம இந்த எண்ணெயை தடவி நம்ம இதை குணப்படுத்தலாம். பிறகு இந்த தோல் கழலை நோய் வந்தால் அதற்கு வந்து நம்ம வாய் வழியாகவும் சில மருந்துகள் கொடுக்கலாம்.
மருந்துகள் கொடுக்கலாம். என்னென்ன மாதிரியான மருந்துகள் வாய் வழியாக நம்ம கொடுக்கலாம்?
வாய் வழியா வந்து வெத்தலை வந்து ஒரு 10, மிளகு வந்து ஒரு 5 கிராம், பிறகு மஞ்சள் தூள், வெல்லம், சீரகம் ஒரு 5 கிராம், இதெல்லாம் சேர்த்து ஒரு நல்லா சதைச்சி ஒரு உருண்டையாக உருட்டி முதல் நாள் அன்னைக்கு வந்து மாட்டுக்கு வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுக்கணும். அதற்கு பிறகு இரண்டாம் நாள்ல இருந்து 3 வேளை வந்து 2 வாரங்களுக்கு இப்படி கொடுக்கணும். வாயில இந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். கொடுத்தால் அதோடைய நோய் தாக்கத்தை குறைக்கலாம்.
கொஞ்சம் குறையும்.
அப்புறம் அதற்கு பிறகு நம்ம வந்து கால்நடை உதவி மருத்துவரையும் அணுகி ஆலோசனையும் பெற வேண்டும்.
அதுக்கான ஆலோசனையும் பெற்றுக்கலாம். இப்போ நிறைய பேர் கால்நடைகள் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாரும் முறையாக வந்து நம்ம கால்நடை மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு வளர்க்குறாங்களா எப்படி?
அது வந்து கன்ஃபார்மா சொல்ல முடியல. இப்ப சில பேர் வந்து வழக்கமாகவே அவங்களுடைய பரம்பரை பரம்பரையா அவங்க வீடுகளில் வந்து வளர்த்த அனுபவம் இருக்கும். அவங்க வந்து அந்த அனுபவத்தின் மூலமாகவே அவங்க வந்து வளர்க்குறாங்க. அவங்களுக்கு அந்த மருந்துகளும் எந்தெந்த நோய் வந்தால் எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிற அனுபவமும் இருக்கும். அதை பயன்படுத்தி அவங்க வந்து வளர்க்குறாங்க. ஆனா மற்றபடி இப்ப வந்து என்னென்ன மருந்துகள் இருக்கு, அப்புறம் அறிவியல் பூர்வமா எப்படி என்னென்ன இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கால்நடை ஆமா வந்தால்தான் தெரிந்து கொள்ள முடியும்.
கால்நடை அலுவலகத்துக்கு வந்தால் மட்டும்தான் முடியும். கால்நடை வளர்க்குறவங்களுக்கு இதே மாதிரி நோய் வந்துட்டுன்னா அவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான ஆலோசனைகளை நீங்கள் கொடுப்பீங்க?
அதாவது கால்நடை வளர்க்குறவங்களுக்கு வந்து என்னன்னா, முதல் இது வந்து என்னன்னா முறையாக தடுப்பூசி போடணும் ஒன்று. அடுத்தது வந்து சுத்தமாக பராமரிக்கணும், அதுதான் இரண்டாவது. நமக்கு இன்னொன்று தீவனம் வந்து நமக்கு தேவையான அளவு கொடுக்கணும். இப்போ வந்து பசுக்கள்லேயே வந்து கறவை பசு இருக்கும், கறவை இல்லாத பசு இருக்கும், சினை பசுக்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தீவனம் வந்து அதற்கு ஏற்றாற் போல கொடுக்கணும். அதற்கு பிறகு இந்த உண்ணிகள், ஈக்கள், கொசுக்கள் இதுகளெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும். கால்நடை கழிவுகளை சுத்தமாக அப்புறப்படுத்தணும். அதற்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அப்புறப்படுத்தி, சில நேரங்களில் வந்து ரீசைக்கிளிங் கூட சில இதுகளில் செய்கிறாங்க. அந்த மாதிரி கூட பெரிய அளவில் செய்கிறதுனா அந்த மாதிரி கூட செஞ்சு பண்ணலாம். கால்நடை மருத்துவ நிலையத்தை, கால்நடை மருந்தகத்தை அணுகி தேவையான ஆலோசனைகளை பெறணும்.
பசுமாடுகளுக்கு மட்டும்தான் நோய் தாக்குதல் வருமா? அந்த ஆடுகளுக்கு சில விதமான நோய்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி நோய் தாக்குதல் வந்தால் அவங்க உங்ககிட்ட வர்றாங்களா? அதுக்கு என்னென்ன தடுப்பு நடவடிக்கைகள் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கம்மா.
ஆடுகளுக்குமே நோய்கள் வருது. ஆடுகள்ல வந்து ஆட்டுக்கொல்லி நோய் அப்படின்னு ஒரு நோய் இருக்கு. இதுவும் வந்து ஒரு வைரஸ் நச்சுயிரியினால உருவாகுது. இதுல வந்து ஆடுகளுக்கு காய்ச்சல் இருக்கும், சளி இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும், கழிச்சல், சில நேரங்களில் ரத்தம் கலந்து கழிச்சல் வரும். பிறகு ஈர்களிலும் வாயிலும் புண்கள் இருக்கும். ஆட்டுக்கொல்லி நோய் வந்து பெரும்பாலும் குட்டிகளை பாதிக்குது. இப்ப இதுக்குமே தடுப்பூசி கால்நடை பராமரிப்பு துறையில வருடத்திற்கு ஒரு முறை தடுப்பூசி போடுறாங்க. இந்த ஆட்டுக்கொல்லி நோயுமே இந்த பொருளாதார இழப்பு ஏற்படுது. அந்த சிறிய குட்டிகளை தாக்கும் போது வந்து இறக்க வாய்ப்புகள் இருக்குது. டெட்டானஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரணஜன்னி தமிழ்ல, அப்படி சொல்லி ஒரு நோய் இருக்கு. இந்த நோய் வந்து ஆட்டுக்குட்டிகள், அதாவது பிறந்து 24 மணி நேரத்திற்குள்ள இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு இந்த தடுப்பூசி போடுவது அவசியம். அப்படி இல்லைன்னா ஆட்டுக்குட்டிகளுக்கு அந்த தொப்புள் கொடி மூலமாக கிருமிகள், இது வந்து ஒரு பாக்டீரியா நுண்ணுயிரினால உருவாகுது. அந்த கிருமி உள்ள போய் மரக்கட்டை போல அந்த ஆட்டுக்குட்டி, மரக்குதிரை போல அந்த ஆட்டுக்குட்டி ஆகிவிடும். இந்த நோயுடைய அறிகுறி அப்படிதான் இருக்கும். கைகள் கால்கள் வந்து விரைத்து மரத்து போயிடும்.
மரத்து போயிடும்,
வாய் வந்து அப்படி பல்லு வந்து திறக்க முடியாத மாதிரி பல்லு ரெண்டும் சேர்ந்து, மேல் பல்லு கீழ் பல்லும் சேர்ந்து அடைச்சது மாதிரி ஆயிடும்.
அடைச்சாயிரும்.
அப்ப ஆகாரம் சாப்பிட முடியாமல் ஆட்டுக்குட்டிகள் இறந்துவிடும். இதை தடுக்கிறதுக்கு தடுப்பூசி வந்து, அதாவது ஆட்டுக்குட்டிகள் பிறக்கிறதுக்கு முன்னதாக அந்த தள்ளை ஆடு சினையாக இருக்கும்போது 4வது மாதம் மற்றும் 5வது மாதத்தில் தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம். அப்படி போட்டால் குட்டிகளுக்கு தடுப்பூசி போட வேண்டிய அவசியம் இல்லை, நோய் வராமல் தடுக்கலாம்.
இப்போ நீங்கள் ஆட்டுக்குட்டிக்கு சொன்னீங்க, இப்போ ரணஜன்னின்னு ஒரு நோய் சொன்னீங்க. இப்போ இது வந்து ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து அந்த ஆட்டு கொட்டகையில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஆடுகளுக்கும் பரவதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ரணஜன்னி நோய் வந்து அந்த மாதிரி பரவக்கூடிய வாய்ப்பு கிடையாது.
அந்த ஆடுகளுக்கு மட்டும்தான் பாதிப்புகள் இருக்கும்.
ஆமா, அந்த ஆடுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து அதனுடைய பாதிப்பு இருக்கும்.
இப்போது ரணஜன்னி நோய் வந்துன்னா அதை வந்து தடுத்து அந்த ஆடுகளை திருப்பி பழையபடி முன்னாடி இருந்த மாதிரியே மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஆமா, பெரும்பாலும் அந்த நோயுடைய தாக்கத்தை பொறுத்தது. நோய் வராமல் தடுத்துட்டா பிரச்சனை கிடையாது. சப்போஸ் குட்டிக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து பெரும்பாலும் அது நோய் பரவிருச்சு அப்படின்னா நம்ம எவ்வளவு வைத்தியம் செஞ்சாலும் காப்பாற்ற முடியாது. அது குறைந்த அளவில தான் இருக்கு, பாதிப்பு ஆரம்பத்துல தான் இருக்கு அப்படின்னா நம்ம அதுக்குரிய மருந்துகள் கொடுத்து சரிப்படுத்த சான்ஸ் இருக்கு.
இதை தவிர வேற ஏதாவது நோய்கள் வந்து ஆடுகளுக்கோ இல்லைன்னா மாடுகளுக்கோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வேற நோய்களும் இருக்குது. அதாவது மடி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. மடி நோய் அல்லது மடி வீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பொதுவாகவே எந்த ஒரு பருவ காலத்திலும் இந்த நோய் காணப்படுது. இது வந்து ஒரு பாக்டீரியா என்ற நச்சுயிரியினால உருவாகுது. காம்பு மூலமாக கிருமிகள் வெளியில இருந்து உள்ள போய் பாலுடைய தன்மையை பால் தன்மையை குறைக்கிது, பாலை வந்து ரொம்ப தண்ணி ஆக்கிடுது, இல்ல பாலை கட்டி ஆக்கிடுது, திரைய வச்சிருது, மடி வீக்கத்தை உண்டு பண்ணிடுது.
சுரக்கக்கூடிய தன்மையை குறைக்குது.
அப்புறம் இந்த நோய் அதிகமாக இருந்தால் மாடுகளுக்கு காய்ச்சல் இருக்கும், ஆகாரம் சாப்பிடாது, பால் உற்பத்தி குறைஞ்சிடும். இப்ப இந்த மடி நோய்க்கும் வந்து நம்ம தடுக்கிறதுக்கு சில தடுப்பு முறைகள் இருக்கு. என்னன்னா நம்ம வந்து கொட்டகையை சுத்தமா வச்சுக்கிடணும். அதற்கு வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு ஒரு கிருமி நாசினி இருக்கு. அது கால்நடை மருந்தகங்கள்ல கிடைக்குது. அதை வாங்கி ஒரு பிஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு கையளவு ஒரு நுள்ளளவு எடுத்து நம்ம ஒரு மக்கு தண்ணியில கலந்து மடுவை வந்து நம்ம வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாலையும் பால் கறந்த பிறகும் மடுவை கழுவணும். இந்த கிருமி நாசினி தண்ணியை வச்சு நம்ம மடுவை கழுவிட்டு அதற்கு பிறகு பால் கறக்கணும். பால் கறந்த பிறகும் இந்த கிருமி நாசினி தண்ணியை அடிச்சு நம்ம மடுவை கழுவி விட்டுறணும். அதற்கு பிறகு கொட்டகையிலையும் நம்ம தினமும் இந்த கிருமி நாசினி இந்த மருந்தை தண்ணியில கலந்து அதை நம்ம யூஸ் பண்ணி கொட்டகையும் சுத்தம் பண்ணணும். அதற்கு பிறகு பால் கறப்பவர்கள் வந்து அவர்களோட கைகளையும் இந்த கிருமி நாசினி தண்ணியில கழுவிட்டு கறக்கணும். அந்த கறப்பவர்களுடைய கைகள்ல இருந்து கிருமிகள் அந்த காம்புக்குள்ள போகாமல் இருக்கும். பால் கறந்த பிறகு ஒரு மணி நேரம் மாடுகளை தரையில படுக்க விடாமல் ஆகாரங்கள் போட்டு கட்டி வைக்கலாம். சப்போஸ் இப்ப 4-5 மாடுகளோ இல்ல நிறைய மாடுகள் வச்சிருக்கிறாங்க, ஒரு மாட்டுக்கு இந்த பாதிப்பு இருக்கு அப்படின்னா நம்ம மற்ற நல்ல மாடுகளை எல்லாம் கறந்துகிட்டு அதுக்கு பிறகு நல்லா கையை கழுவிட்டு கடைசியில இந்த மாட்டுக்கு கறக்கணும். அதன் பிறகு பால் குடிக்கிற கன்றுக்குட்டி இருந்தால் பால் கறந்த பிறகு கன்றுக்குட்டியை குடிக்க விட்டுறணும். மடுவுல பால் தங்கி இருக்காது. இந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
இந்த மாதிரி பாதுகாக்கலாம்.
இந்த மாதிரி பாதுகாப்பு.
இப்போ நீங்க சொன்னீங்க கால்நடைகளுக்கு வந்து தடுப்பூசி வந்து முறையா போடணும், கால்நடைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நமக்கு வந்து நோய் தாக்குதல் வந்து கொஞ்சம் குறைவாகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. கன்று பிறந்ததுல இருந்து அடுத்த சினைப்பிடிப்பு காலம் வர்றது வரைக்கும் அதுக்கு வந்து என்னென்ன தடுப்பு ஊசிகள் போடணும் அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது இப்ப கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடுறதுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து அஸ்கார்டு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அஸ்கார்ட்னா assistance to states for controlling animal diseases சொல்லி இப்போ வந்து தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டம், நேஷனல் அனிமல் டிசீஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் NADCPன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த திட்டங்கள்ல வந்து கால் நோய் வாய் நோய் தடுப்பூசி, அதாவது கோமாரி நோய் தடுப்பூசி வந்து வருடத்துக்கு 2 முறை போடப்படுகிறது. இதுல வந்து மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல போடப்படும். ஆனால் சில காரணங்களினால அந்த தடுப்பூசிகளுடைய அந்த மாதங்கள் வந்து கொரோனா காலத்திலிருந்து மாதங்கள் மாறுபட்டு இப்போ புது அட்டவணைப்படி போடப்பட்டு வருகிறது. பிறகு கன்று வீச்சு நோய் தடுப்பூசி, அதாவது இது வந்து கிடாரி கன்றுகளுக்கு 4 மாதத்திலிருந்து 8 மாதம் வயது வரை உடைய கிடாரி கன்றுகளுக்கு ஆயுட்காலத்தில் ஒரு முறை போடப்படுகிறது. அதன் பிறகு ஆட்டுக்கொல்லி நோய் தடுப்பூசி PPR தடுப்பூசி, இது வந்து ஆடுகளுக்கு வருடத்திற்கு ஒரு முறை போடப்படுகிறது. அதன் பிறகு தோல் கழலை நோய் தடுப்பூசி வந்து இது பசு இனங்கள் மற்றும் எருமை இனங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை போடப்படுகிறது. இந்த தடுப்பூசிகள் வந்து 4 மாதத்திற்கு மேற்பட்ட கன்றுகள் மற்றும் குட்டிகள்ல இருந்து பெரிய கால்நடைகளுக்கும் போடப்படுகிறது.
இப்போ கால்நடை வளர்க்கக்கூடியவங்க இது வந்து முறையாட்டு இந்த தடுப்பூசி வந்து போடுறாங்களா? அவங்களுக்கு நீங்க ஏதாவது விழிப்புணர்வு இது ஏற்படுத்துறீங்களா எப்படி மேம்?
கால்நடை வளர்க்குறவங்க வந்து முறையாக தடுப்பூசி போட்டுக்கிறாங்க. எப்படின்னா ஒவ்வொரு தடுப்பூசிகள் போடப்படும் போதும் கலெக்டர் அலுவலகம் மூலமாக அறிவிப்பு வெளியாகிறது. செய்தி தாள்கள் மற்றும் வானொலியிலையும் வந்து அறிவிப்புகள் செய்யப்படுகிறது. அதனால கால்நடை வளர்ப்போர் வந்து அதை முறையாக பயன்படுத்திக்கிறாங்க.
அதாவது கால்நடைகளுக்கு என்னென்ன நோய் தாக்குதல் வரும், அந்த நோய் தாக்குதல் வந்தால் அதுக்கு எப்படி எப்படி நம்ம தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும், அப்புறம் வந்து தடுப்பு ஊசிகள் வந்து எந்தெந்த மாதத்தில் முறையாக நம்ம வந்து போட்டு கால்நடைகளை எப்படி நல்லா கவனமாக பராமரிக்கணும் அப்படின்னு நிறைய நல்ல பல விஷயங்களை இன்னைக்கு குமரி பண்பலையில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இதை நிறைய நேர்கள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி மேடம்.
இதுவரை கால்நடைகளை தாக்கும் நோய்களும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் காரவிளை பி நந்தாதேவி அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.